முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் 1989ஆம் ஆண்டு இந்தியாவிலே முதன் முறையாக இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தார்கள். அவர் தான் தொடங்கி வச்சார்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்கீம் என்னென்னா மகளிர் சுய உதவி குழு திட்டம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது 89ல், 1989ல். அது நிறைய பேருக்கு தெரியாது. கலைஞர் பீரியடில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது. அது இன்டர்நேஷ்னல் ஃபண்டிங்கில் வந்தது. ஒரு 6 மாவட்டத்தில் தான் பிகினிங்கில் இருந்தது. 96ல் இவர் திரும்பி வந்தப்போ 96, 97ல் என்னமோ அதை எல்லா மாவட்டத்துக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணார்.
அதன் பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபொழுது இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுடைய உழைப்பிற்கு அவங்களுடைய அங்கீகாரத்தை கொடுத்து அவங்களை எல்லாம் ஒரு ஒரு படியாக உயர்த்தி காட்டினார்கள்.
ஸோ 2006 to 2010ல் அந்த ஸ்கீம்ஸ் வெரி வெல் இம்ப்ளிமெண்டடுங்க. யார் இந்த விமென்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கீம் பிரமாதமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். ஒரு உதாரணம் சொன்ன போனால் வங்கி கடன் இருக்குது பாருங்கள், இந்த சுய உதவி குழுக்களுக்கு ஆவரேஜாக ஒரு 100 கோடி 110 கோடி தான் கிடச்சிருந்தது முந்தி பர் இயர். அந்த பிட்வீன் 89 and 2006 அந்த பீரியடில். 2006க்கு to 2011 அந்த பீரியடில் அந்த 110 கோடி பிகேம் 1600 க்ரோஸுங்க. ஆல்மோஸ்ட் 15 டைம்ஸ் இன்க்ரீஸ். அது கலைஞர் பீரியடில் அந்த செகண்ட் பீரியடில் நல்லா பிரமாதமாக பண்ணார். 2010 டிசம்பரில் வேர்ல்ட் பேங்க் ஒரு லெட்டர் எழுதுறாங்க. என்ன ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உலகத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஃபண்ட் பண்ணுறோம், வருஷ வருஷமும் அந்த ப்ராஜெக்ட்ஸில் எது நல்ல ப்ராஜெக்ட், பெஸ்ட் ப்ராஜெக்ட் எதுன்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம். இந்த வருஷம் 2010ல் எங்கள் கணிப்புப்படி இந்த வாழ்ந்து காட்டுவோம் ப்ராஜெக்ட், மகளிர் சுய உதவிக்குழு project implemented by government of Tamil Nadu is the best, not only in India, across the world, not only in rural development, across all sectors அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்ததுங்க.
கலைஞர் அவர்கள் சுய உதவி குழுக்களை தொடங்கினாரு. ஏதோ ஒரு திட்டத்தை தொடங்கிட்டோம், மகளிருக்கு கடன் உதவிகளை கொடுக்கின்றோம், தொழில் செய்யறாங்க, அவங்களே முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்னு அவர் நிக்கவில்லை. அந்த குழுக்கள்லாம் ஒவ்வொரு குழுவும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதில் கலைஞர் அவர்கள் மிக உறுதியோடு இருந்தார். அதனால்தான் தமிழ்நாடெங்கும் சிறப்பாக செயல்படுகின்ற அந்த குழுக்களுக்கு, அந்த சகோதரிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் இந்த மணிமேகலை விருதுகளை கலைஞர் அவர்கள் தான் அறிவித்து கொடுக்க ஆரம்பிச்சார். சென்ற 10 ஆண்டு கால ஆட்சியில அந்த விருதுகள்லாம் கொடுக்காம நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா நம்முடைய கழக அரசு ஆட்சி அமைஞ்ச உடனே, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே இந்த விருதுகளை மீண்டும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு உத்தரவிட்டார். பெண் விடுதலையே மகளிர் முன்னேற்றத்துக்கான அடித்தளம் என்று முழங்கியதுதான் திராவிட இயக்கம்.
பெரியாருடைய பெண்ணுரிமை சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற ஆட்சியாக முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலம் இருந்தது. இப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. குடும்ப சொத்துல பெண்களுக்கு சம உரிமை உண்டுன்னு இந்தியாவிலேயே முதன் முறையாக அந்த சட்டத்தை இயற்றியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
பெண்கள் சொத்து உரிமைக்கு சமமான அவங்களுக்கு வந்து அந்த ரைட் உரிமை உண்டு என்று கொண்டு வந்தது. 1989 கொண்டு வந்தது. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட்டது. வேறு மாநிலங்களும் ஒவ்வொரு டைம் அதை வந்து பின்பற்றினாங்க. இந்த இதில் அது அம்பேத்கர் அவர்கள், டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ட்ரீம் அன்றைக்கி முடியல. அதான் கலைஞர் இங்கே வந்து அதை நிர்ணயித்து விட்டார்.
காவல்துறையிலும் போலீஸ்லையும் மகளிர் பணியாற்றலாம் என்ற நிலைமையை இந்தியாவிலேயே முதன்முறை உருவாக்கியவர் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தை கொண்டு வந்து பல லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல 4,76,000 மகளிர் குழுக்கள் இருக்கின்றாங்க. அதுல 53,74,000 பேர் உறுப்பினர்களாக நீங்க இருக்கிறீங்க. தமிழ்நாட்டு மகளிருடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்காக ஒரு மாபெரும் இயக்கமாக இன்றைக்கு இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரீங்க. நான் எந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் போனாலும் நம்முடைய முதலமைச்சர் எனக்கு உத்தரவிட்டிருக்காரு, எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய இயங்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை வர வச்சு அவங்க கிட்ட நீ பேசணும், அவங்களுடைய குறைகளை எல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டாங்க. அப்படி எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அந்த குழுக்களை சந்திப்பது என்னுடைய வழக்கம். சில மாதங்களுக்கு முன்பு திருவாரூர் மாவட்டத்திற்கு போயிருந்தேன். அங்கேயும் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை வர வச்சு பேசினேன். அதே மாதிரி சென்ற ஒரு 15 நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய குழு சகோதரிகள்லாம் வர வச்சு அவங்க கிட்ட பேசினேன். குழுக்கள் மூலம் அவங்க கிடைக்கக்கூடிய அந்த கடன் உதவி, பயிற்சி, பொருட்களுக்கான அந்த சந்தை வாய்ப்பு, அவை அவருடைய வாழ்க்கை எப்படி முன்னேற்றிருக்கிறது என்பதை எல்லாம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, பகிர்ந்து கொண்டாங்க. இந்த சந்திப்புகள் போதெல்லாம் அந்த குழு சகோதரிகள் வைக்கின்ற கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வது வழக்கம். அது முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த அந்த அவங்க என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்களோ அதையெல்லாம் முடிந்த வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது கோரிக்கை வச்ச 6 மணி நேரத்துல பட்டா, 4 மணி நேரத்துல வீடு என்று நீங்க இருக்கீங்க சுய உதவி குழுக்களோட சகோதரிகள் உங்க கோரிக்கைகளை எல்லாம் உடனடியாக நிறைவேற்றிக் கொடுப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குழு மகளிருக்கான அடையாள அட்டை கொடுக்கப்பட இருக்கின்றது. மகளிர் தினத்தன்று முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அந்த அடையாள அட்டை இருந்துச்சுன்னா நீங்க தயாரிக்கின்ற அந்த பொருட்களை கிராம மற்றும் நகர பேருந்துகள்ல கட்டணமின்றி எடுத்து செல்ல முடியும் என்ற நிலையும் உருவாக்கி கொடுத்தவர் முதலமைச்சர் அவர்கள் தான்.
இந்த கோரிக்கையும் திருவாரூர்ல மகளிர் சுய குழுக்கள் சகோதரிகள் அவங்க வச்ச கோரிக்கை தான். இதுல முதலமைச்சர்கிட்ட சொன்ன உடனே இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னார். விரைவில் அந்த ஐடி கார்டு உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட இருக்கின்றது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, மகளிர் குழுக்கள் என்ன உதவியை கேட்டாலும் உடனே செய்து கொடுங்கள் என்று முதலமைச்சர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கார். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.